என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 1ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தொழுது கொள்வோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவான் 4வது அதிகாரம் 19 முதல் 24 வசனங்கள் முடிய. தொழுது கொள்வோம். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். யோவான் 4:24. வாசித்த பகுதியில் கிறிஸ்து ஒரு சமாரிய பெண்ணிடம் உரையாடுகிறார். அவள் ஆன்மீக காரியங்களை குறித்து அறிந்து கொள்ள விரும்பும் ஒரு பெண்ணாய் இருந்தாள். இயேசு தீர்க்கதரிசி என்று புரிந்து கொண்டவுடன் பிதாவை தொழுது கொள்வது பற்றி கேட்கிறாள். அவளுக்கு சொல்லப்பட்ட பதில் இன்று நமக்கும் பயனுள்ளதாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பிதாவை எருசலேமில் மட்டுமே தொழுது கொண்டனர். கிறிஸ்துவுக்கு பின் பிதாவை எங்கேயும் எப்போதும் தொழுது கொள்கிறோம். எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்பதை விளக்கும் வண்ணம் தேவன் ஆவியாயிருப்பதால் நாம் ஆவியோடு தொழுது கொள்ள வேண்டும் என்கிறார். ஆவியாயிருத்தல் என்பது உருவமற்றவராய் இருத்தல். எனவே நாமும் தொழுது கொள்ளும்போது எந்த உருவத்தையும் நினைக்காதவர்களாய் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஆவி, உண்மை இந்த இரண்டிற்கும் பொருள் கூறுவதில் கருத்து வேறுபாடு இருக்கலாம். இருந்தாலும் உண்மையோடு வழிபடுவது என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது. மனதில் கறை திரை எதுவும் இல்லாமல் பாவ உணர்வுகளை களைந்தவர்களாக மட்டுமே தேவனை தொழுது கொள்ள வேண்டும். ஆவி எனும்போது மாம்ச சிந்தையால் மனதில் எதையும் நினைத்து கொண்டிராமல் ஆவியான தேவனை மட்டும் மனதில் கொண்டவர்களாய் தொழுது கொள்ள வேண்டும். கொரிந்தியருக்கு எழுதும்போது பவுல், நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன் என்கிறார். விண்ணப்பம் பண்ணுவது என்பது நம் தேவைகளை சொல்லி அவற்றை அருளுமாறு கேட்பது, அதாவது ஜெபிப்பது. பாடும்போது நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன் என்று பவுல் கூறுகிறார். 1 கொரிந்தியர் 14:15.
நாம் ஆலயத்தில்தான் தொழுது கொள்கிறோம், விண்ணப்பம் பண்ணுகிறோம், பாடுகிறோம். இதில் எதை செய்தாலும் ஆவியோடு, அதாவது முழுக்க முழுக்க தேவனை மட்டும் சிந்தித்தவர்களாய், மனதில் சுத்தமுள்ளவர்களாய், கசப்பு இச்சை எதுவும் இல்லாதவர்களாய் ஈடுபட வேண்டும். மேலும் விண்ணப்பிக்கும் போதும் பாடும்போதும் நம் உதடுகள் சொல்லும் வார்த்தைகளோடு நம் சிந்தை ஒன்றிக்க வேண்டும். பொருளுணர்ந்து பாடுதல் வேண்டும். கைத்தட்டல், கைத்தூக்கல், கூச்சலிடல்தான் ஆவியோடு ஆராதிப்பது என்று கருத வேண்டாம். ஆராதிப்பதற்கு ஓசையிடுகிற கைத்தாளங்களை விட உள்ள தூய்மையே தேவை.
தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
ஜெபம். அருள் நிறைந்த எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை பயபக்தியோடும் பரிசுத்த உள்ளத்தோடும் தொழுது கொள்கிறேன். ஆமேன்.